Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி என்ன விடுகதைனா, தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான். தலையை சீவினால் தாகம் தீர்ப்பான். இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா இளநீர் தான் இதுக்கு ஆன்சர். Coconut water. அடுத்த விடுகதை, சங்கீத பாட்டுக்காரன் மழையில் கச்சேரியை செய்வான்.
ये रहे आपके ऑप्शन।
இப்போ மழை காலத்தில் நம்ம தூங்கும்போது அப்படியே கொட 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 கொடன்னு நைட்டெல்லாம் சவுண்டாக இருக்கும். அது ஏன் தெரியுமா? அது வந்து ஃப்ராகு தான் அந்த மாதிரி கத்திட்டே இருக்கும். இந்த விடுகதைக்கு ஆன்சர் தவளை.
दोस्तों, यह वीडियो आपके लिए बिल्कुल फ्री है।
தவக்களை தான் இதுக்கு ஆன்சர், ஃப்ராக்.
आशा करते हैं आपको वीडियो अच्छा लगा होगा।
ஹலோ வீவர்ஸ், சமீபத்தில் அமெரிக்கா எந்த நாட்டை தாக்கியது? தினந்தோறும் நியூஸில் வருது, நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. சமீபத்தில் அமெரிக்கா எந்த நாட்டை தாக்கியதுன்னா ஈரான் நாட்டை தான் தாக்கியது. அணுகுண்டு சாலையை வந்து தகர்த்தெறிஞ்சது. ஹலோ வீவர்ஸ், அடுத்த விடுகதை என்னன்னா, சடக்கென்று வருவான் சத்தமிட்டு போவான். சடக்குன்னு வரும், சத்தமிட்டு போகும். அது என்னது? இப்படிலாம் சொன்னால் நம்மளுக்கு ஐடியா வராது. இருந்தாலும் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இது வந்து சடக்குன்னு வர்றது தும்மல், ஸ்னீஸ்னுவாங்க இங்கிலீஷில். நம்மளுக்கு தும்மல் தான் சடக்குன்னு வரும்.